எனக்கு ஃபுல்லாக புரியுது.
சரி, இப்போ எங்களுக்கு நீங்கள் விளக்கமாக சொன்னாலும் விளங்க. காலை விரிங்க இருக்கா? சீத்தல கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
எப்படி சொல்ல வேணும்?
இவ்வளோ பண்ணி நீங்கள் தான் பண்ணி போய்தது.
வழியா இருக்கிறெல்லாம் ஒரு காலம் நான் இங்கே போக வரையில.
சொப்பனம் சொப்பனம் தான் எங்களோட குழம்பிட்டார். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இருக்கிற கண்டி மாவட்டத்துக்குரிய wewatenna ஒரு கேம்பிங் சைட்டுக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் பகுதி ரெண்டாக பார்த்து கொண்டு இருப்பீங்க. பகுதி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புலனூரிலிருந்து வெளிக்கிட்டு அப்படியே எயிட்டீன் பென்ஸால் சொப்பன சுந்தரியை கொண்டு வந்து இந்த ஆஃப் ரோட்டால் கொண்டு வந்து இங்கே வந்திருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் ஒரு சஸ்பென்ஸோட முடிச்சிருப்பேன். அந்த அண்ணாவோட சும்மா போய் கலவலி பெற மாதிரி உண்மையிலுமே அலஸ்டி முறை கஷ்டப்பட்டவர். அதால் தான் ஏன் அப்படி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்ன கா விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில வேளை சொக்கச்சவரம் இல்லை சஸ்பென்ஷன் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அதால் நான் மேலே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இது உண்மையான விஷயம் தான், ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து டிக்கெட் கவுண்டர் அடியில் உள்ளே போய் நாங்கள் இந்த கேம்பிங் சைட்டில் கேம்ப் பண்ணுறேன்னா டிக்கெட் எடுக்கணும், என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா எவ்வளோ அண்ணா டிக்கெட்?
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எட்டு பேருக்கு மேலே வந்தால் முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுவோம்.
ஓகே, ஆ
விளங்குதா? ஒரு ஆளுக்கு.
எட்டு பேருக்கு மேலே வந்தா ஓகே.
ஓ, அந்த டிக்கெட்டை தான் பேக்கேஜ் முடிஞ்சனால இதை உடைக்க சொன்னார். எட்டு டிக்கெட் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
இது இதே அந்த கடைசியாக வரைக்கும் இதே வந்து நாங்கள்
அதில் முந்நூறு அடிச்சிருந்தாலும் நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி நானூறு தான் எடுப்பீங்களா?
ம் அந்த கணக்கு தான்
ஆ
ஆ இது இதே தான் முதல் கடைசியாக
எடுக்கிறது.
ஆ ரைட்டு. ஆ கடைசியாக வரைக்கும் அவையில் கடைசியாக வந்திருக்கு நமக்கு.
முன்சிப்போட வரைக்கும்.
அந்த கணக்கு தான் எடுக்கிறது.
ம் சரி ஓகே.
இப்போ அது சிக்கல் உத்தரவு சொல்ல போனால் அது பதில் சொல்லிக்கிட்டு பெரிய கஷ்டம் தானே.
ம் ம் அந்த டிக்கெட் முடிஞ்சுது.
தனி டிக்கெட்டாக இருந்தால் கொடுத்துட்டு காசு எடுத்துடலாம். நீங்கள் சொல்கிறதுல எனக்கு ஃபுல்லாக புரியுது.
ஆ
இன்னும் பெரிய இடத்துலேருந்து சாமான் வரல.
சரி, இப்போ எங்களுக்கு நீங்கள் விளக்கமாக சொன்னாலும் விளங்க விளங்க.
ம்
அதே டிக்கெட் ஒரேடி அடித்த டிக்கெட் இருக்குல்ல ப்ரோ, ரெண்டாயிரத்தி அது முடிஞ்சுதான். இப்போ முந்நூறுரூவா டிக்கெட் தான் இருக்கான்.
அதைத்தானே இதுக்கு.
அதுக்கு ஏற்ற மாதிரி பிச்சு தரணும். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஏற்ற மாதிரி எட்டு டிக்கெட் எடுக்கணும்.
சரி, ப்ரைஸ்.
சரி, என்ன செய்கிறது, வந்த குத்தத்துக்கு போகிறோம். இதுகளுக்குள்ள இப்படியான இடங்கள்ல ஓகே ரங்கியே ஏறலாம். ஆனால் அவ்வளோ தூரம் ரங்கி மேலே அலஸ்டி முறை கஷ்டப்பட்டவர். சரி, இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் நான் டிக்கெட் எடுக்கிற இதில் இருந்து நடந்தே போய் கொண்டு போய் கொண்டிருக்கோம். போய்களே ஆரம்பத்தில் குளம் அப்படியே டொய்லெட் எல்லாம் வச்சிருக்கணும். என்ன நடக்கணும், ஐம்பது மீட்டர்னு சொன்னாங்களும் இன்னும் போகணும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இடது பக்கத்துல எல்லாம் ஒரு பழைய பில்டிங் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ இதில் இருந்து அப்படியே இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து ஓரளவுக்கு தான் ஆட்கள் வருவினம். கூடுதலாக நாளைக்கு வேலைக்கு போகிறதால போயிருவினோம். ஆனால் சனிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ஆட்கள் வருவினம். அப்போ சொப்பன சுந்தரி இவ்வளோ தூரம் வரும் அப்படின்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலுமே அதை எனக்கு கேட்கல சந்தோஷமாக இருக்குது. பைக்கில் எத்தனை தூரம் வந்திருக்கிறோம். ஆனால் பார்க்குறாங்களும் யோசிப்பாங்களா பன்னெண்டு சிறுவி கார் உண்டு வந்திருக்கேன். இதில் பாருங்க படியல் பன்னெடுக்கிறான். ஓகே ம் இதிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்காள பக்கத்தில் போய் பார்ப்போம். அங்கால கொஞ்சம் வித்தியாசமான ஹட்டெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இஞ்சால பக்கத்தில் நார்மலாக இருந்து கதைக்கக்கூடிய மாதிரி ஹட்டுகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து அந்த சிங்கள படிகள் எல்லாம் இருக்கணும் பாருங்கள். அவையில் வந்து தெல்தெனியாவில் இருந்து பக்கத்தில் ஒரு கிராமம், அந்த விக்டோரியா டேம் எல்லாம் இருக்கிற இடம், அந்த இடத்துலேருந்து வந்திருக்கணும். இது பாருங்கள் இப்படி இருக்குன்ற இந்த இடங்களெல்லாம் சொர்க்கம் ஐயா சொர்க்கம். நிறைய ஹட்டுகள் இருக்குது, இரவு இருந்து ஃபன் பண்ணக்கூடிய மாதிரி. இந்த ஹட்டு வந்து போன முறை நான் வரைக்கும் இல்லை, இப்போ தான் அவையில் வந்து அடிச்சிருக்கணும். ஆனால் அதுவும் வந்து ஒரு திருப்தியான இதில் இல்லை போல் இருக்குது. அதே மாதிரி அதெல்லாம் கார் நிப்பாட்டி இருந்த வேலை நான் இஞ்சால வந்து நிப்பாட்ட சொன்னான். ஏன்னா இதில் வந்து விறகுகள் எல்லாம் இருக்குது, கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் தான் இதில் வந்து இந்த இரவு நெருப்பெல்லாம் கொழுது அடிக்க பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஆனால் சூப்பர் வியூ இந்த இடமெல்லாம். இதில் பாருங்கள், நார்மலாக அதை அடிச்சிருக்கேன்னா ஒரு பெரிய பிளான் ஒன்று செய்யணும் போல இருக்குது. ஆனால் அது சக்ஸஸாக வந்துச்சுன்னா நல்லா இன்னும் வேலைகள் இருக்குது, இதுலேயும் ஹட்டுகள் இருக்குது. இதால் வந்து கார் வரலாம். அப்படியே அப்படியே இதில் காரை நிப்பாட்டிட்டு போன முறை வரைக்கும் ஜீப் நிப்பாட்டி இருந்தவங்க. என்ன மேதலாம் என்ன மேதலாம். Okay sir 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 okay okay. இப்போ பார்த்தீங்கன்னாட்டா எங்களோட பேக்குகள் இவ்வளவு இந்த டிக்கிக்குள்ளே போட்டு கொண்டு வந்திருக்க மட்டும் பாருங்கள். இவ்வளோ ஒரு ஏற்பாட்டோடு தான் வந்து நாங்கள் டென்ட் வந்து உள்ளே இருக்குது, அதை எடுக்கணும். இதில் மற்ற டென்ட்டு இது பாக்ஸுண்டவர் ரெண்டு டென்ட் இருந்தது. நான் இந்த இதை தான் கொண்டு வந்தேன். இதாண்டா கொஞ்சம் போடுறது வீசி நல்லா, அதால் தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாட்டா ஒரு மாதிரி டென்ட் போட்டுட்டோம். இது கடைசியாக வந்து கரகஸ் தென்னையில் போட்டது. அதுக்கப்புறம் எண்டை இதை கொண்டு வந்து போட்டால் இப்படி நிறைய நாள் ஆசை, நல்ல கார் வேண்ட முடியலன்னாலும் இந்த சொப்பன சுந்தரியை வச்சு அது நாங்கள் இந்த ஒரு மேலே பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதில் வந்து நாலு பேர் படுக்கலாம். அப்படி கஷ்டமாக இருந்தால் கார்லேயும் தாராளமாகவே படுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நெருப்பு முட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கு. இதை தவிர்த்து அங்காலெல்லாம் நிறைய இடங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு நாங்கள் சுற்றி பார்ப்போம். ஏன்னா சூரிய வெளிச்சத்தோட பார்க்கல நல்லா இருக்கும். இதுலேருந்து பாருங்கள் வியூ அப்படி இருக்குன்னு, விக்டோரியா டேமுண்டு அப்படியே ஃபுல் பனியாக இருக்குது கீழ்ப்பகுதி ஃபுல்லாகவே. அப்படியே ரிலாக்ஸாக இந்த இடத்துல இருந்து அப்படியே அது சொல்ல தேவையில்லை. இடையில சாப்பிட்டு கூப்பிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆக்களோட ஃபன் பண்ணுறது அது வேறு ரகம். பழமையாக தனியாக இல்லை ஜெய்யோட வர்றது. அப்புறம் அஞ்சு பேராக வந்திருக்கிறோம், ஃபன் பண்ணுவோம். சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னாட்டா வெளியில் இருந்தோம், மழை தூருது, அதால் வந்து இப்போ உள்ளே வந்துட்டோம். என்ன வேறு அழைச்சிட்டேன் ப்ரோ?
டென்ட் அடிச்சுட்டு ம- கொட்டுற மழைக்குள்ள காருக்குள்ள இருக்கிற ஆக்கள் நாங்கெல்லாம்.
ஆனால் வெளியில் குளிருது பயங்கர. வேற கதை ப்ரோ, நெருப்பு தரவா குளிருது.
அந்த டெண்டை பொறுத்து அனுபவிக்கிறான் அங்க இருந்து
டென்ட்டுக்குள்ளே ஒரு ஆள் படுத்துருக்கு.
அனுபவிக்கிறான்.
ஆனா நீங்கள் செய்த துரோகத்துக்கு எங்களோட கதைக்கு அப்படி மனம் வருது, சிரிக்காங்க.
அதான் அதான் ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் அது ஓகே. நானூறு அஞ்சூறுக்கு என்ன அது சும்மா இருந்த ரோடு ராபா, அதில் நடக்க விட்டுட்டு.
இன்றைக்கு இரவு சாப்பிடக்க சாப்பாடு அஹ், விக்கி விக்கி நான் நான் எங்கட எங்களை எங்களுக்கு செய்த துரோகத்தை நினைச்சு நினைச்சு இறங்கணும்.
ஆ ஆ சிஸ் இப்படி செய்து விட்டாரு,
ஆ
எல்லாத்தையும் விட வந்து இங்கே சிரிச்சு கொண்டிருக்கிறேன்.
சிரித்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. அதான்
அதான் கவலையா இருக்கு. ஒரு குற்ற உணர்வே இல்லையே.
பயங்கர கவலை.
குற்றம் செஞ்சு நெஞ்சுதான் குரு இருக்கும்.
பூனை தண்டை வேலையை காட்டிட்டுறா. சரி ஓகே, இதுலேருந்து பார்ப்போம். மழை பெய்யுது, சாப்பிடணும், என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது?
பரவாயில்ல, லீக் ஒன்றும் இல்லாம இருக்கு.
நாங்கள் தனியாண்டு யோசித்தோம். இப்போ அல்டோவில் வந்து ஒரு சிங்கள டீம் ஒன்று வந்திருக்கு. சரி, இப்போ வந்த சிங்கள டீம் அப்படியே அவையிலும் டெண்டை போடினோம். வெளியால் வந்து நிற்கிற அளவுக்கு குளிர் கொடூரமாக இருக்குது. என்ன அலஸ்டி ப்ரோ, ஜாலியாக இருக்கா?
குளிர்
குளிருதா? இதெல்லாம் ஒரு குளிரா?
எங்களுக்கு குளிரா தெரியும் தானே. நாங்கள் சுனாமிலே ஸ்விம்மிங்கை போட்டவங்க.
சுனாமியில் இருந்துனுங்களா?
இந்த உடம்பா இருக்க உடம்பா இருக்குன்னு சொல்லுவீனா, அப்படியான உடம்பா இருக்கிற ஆட்களுக்கு இப்படி குளிரான பிரதேசத்துக்கு வந்தால் குளிரா காப்பாற்றிக்கணும்.
ஃபேட் உடைச்சு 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 உங்களை காப்பாற்றி கொள்ளும். இங்கே பாருங்க, கஜம்புரோக்கு வந்து அட்டை தாக்கி இருக்கு. இங்கே வந்து அட்டை இருக்குது. நான் காலில் ரத்தத்தை காட்டுங்க, ஜாலியாக இருக்கா? இங்கே பாருங்க, அட்டை கடிச்சு காலை விரிங்க இருக்கா?
அட்டை நிக்குது
இல்லை இல்லை,
இல்லை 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 இல்லை, அட்டை விழுந்துரு,
பூக்களம் மாதிரி அட்டை அடிச்சா விழுந்துரும், உடனே விழுந்துரும்.
நெருப்புத்தனமாக கடிச்சிருக்கு. ஆப்பா என்ன குளிர்றா சாமி. அதே மாதிரி இந்தியாவில் வந்து கோபுரோவில் வந்து அறவே தெரியாது. ஃபுல் வியூ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபோனில் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிய சான்ஸ் இருக்குது. நெருப்புத்தனமான வியூவாக இருக்குது. மழை பெய்யுது தெரியுது, மழை பெய்யுது.
ஆ நல்லா கொடுப்பீங்க. நெருப்பு கொளுத்துனா அப்புறம் இப்ப நிமித்து போட்டிருப்பீங்க
ஆனால் நீங்கள் அப்படி விட்டுட்டு அலசி ப்ரோ அப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாது.
இவருக்கு தெரியாது அந்த கட்டை மிளகா என்ன
கொச்சி மிளகா.
கொச்சி மிளகா அது.
ம்
என்ன பிரச்சனை?
ஆ
கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசான மாதிரி பெருசா
கடுகு சிறுசு காரம் பெருசு. ஆனா நீங்க கடுகு மாதிரி இல்லையேப்பா, நீங்க
அவர் மிளகா மிளகா சொன்னவர்.
ம்
வேற மாதிரி இல்ல இருக்கீங்க.
இப்போ பாருங்க, பான் சாப்பிட்டு
என்ன சாப்பிடு.
கஜனா என்ன சொன்னவர்?
கொண்டிருக்கோம். பான், மாசிச்சம்பல், அதே மாதிரி வாழைப்பழம்.
பானை அப்படி என்ன சொன்னவர்?
இதில் அம்பர்லங்க நாங்களே ஏன் பண்ணினாங்களேன்னு தெரியல. அதே மாதிரி கேரட்டா
அதோட கரெக்டும் பண்ணீங்க, கரெக்டும் பண்ணி
இல்ல வாங்க வாங்க வாங்க
கேரட்டுமா
பண்ணீங்க.
இல்ல இல்ல வாங்க.
கேரட் வேண்டியல, ஏன் கேரட் பண்ணுறோம்? சரி, அப்படியே சாப்பிட்றோம். அப்படியே செம்ம குளிர் குளிர் சாப்பிட்டுட்டு வரேன். என்ன குளிர், என்ன குளிர். ஒரு தரம் வெளியில் வராங்கல்ல, எல்லாம் போய் படுத்துட்டாங்க. காருக்குள்ள ரெண்டு ஜீவன் இருக்குது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன குளிர் போல இருக்கு. கண்ணாடியெல்லாம் மூடிட்டு படுத்துட்டாங்க வேறுக்குள்ள. அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே நல்ல குளிர், நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு குளிர். நான் போன முறை வரைக்கும் இந்த இடத்துல அவ்வளோ குளிர் இல்லை. அதோட நாங்கள் வந்து எந்த ஏற்பாட்டோடையும் வரையில. அதால் வந்து இரவு டென்ட்டுக்குள்ளே படுத்திருந்துமே வந்து பார்த்திங்கன்னா காருக்குள்ளே படுத்துமே குளிர் தாங்கில்லாத ஒரு நிலைமையில தான் இருந்தது எல்லாருமே. உண்மையிலேயே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நேற்றிரவு நான் அல்டோவில் வந்திருக்கணும். இது மாருதி சுசுக்கி என்று சொல்கிற காரில் தான் நான் ஒரு இந்த சிங்கள டீம் வந்திருக்கணும். உண்மையிலுமே அவையில் எல்லாத்துக்கும் ரெடியாக வந்திருக்கணும். மற்றது எங்களோட ஆக்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளும். இப்போ இதை காட்டுறேன் பாருங்கள், எப்படி ஃபன் பண்ணி கொண்டு இருக்கணுமெண்டு. இதில் பாருங்கள், இந்த கார்லாம் வந்திருக்கணும். அதோட இன்னும் சூரியன் வரையில, கிட்டத்தட்ட ஆறே கால் ஆகுது, இன்னும் வரையில. வேல் டென்ட்டு டென்ட் கொண்டு வந்திருக்கணும். ஃபுல்லாக இரவெல்லாம் பாட்டி பண்ணி இருபது ரூபா காய்ச்சி தான் இருந்த வேல் ஃபுல்லாக.
யூடியூபர் மூணு பேர்
Hello hello, good morning. கோமதே හොඳයි.
වීඩියෝ හොඳයි නේ.
සීතල අප්පෝ.
ප්ලේන් ටිකක් බොමු නේ.
හොඳයි පාටිනේ.
ප්ලේන් ටිකක් බොමු.
ඔව් අනිවාර්ය අනිවාර්ය.
ආ මා බොන්නේ ඒක අවුලන්නේ.
ඔබට බොමු.
என்ன ஆள் பெட்ஷீட் ஆள் ஆள் மூடிட்டு இருக்காங்க. සීතලයි නේ. ඔයා කොයිද අයියා?
අපි නූර.
නූරනේ. ආ කන්ටි. දෙමළ දන්නේ නැත්තේ?
கொஞ்சம் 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 தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ அட்டை கடிச்சு இருக்கு வேணே.
அட்டை கூடலு ம் பிள்ளைங்க கடன் பண்ணுறேன்.
பிளேனி பிளேனி பண்ணுறோம், பிளேனி கடை பிளேனி கடை பண்ணுறோம்.
சரி, இவர்கிட்ட அங்கே என்ன வேறு இருந்தது குளிர்? ம்
குளிர் இல்லை ப்ரோ, அதான் என்ன மாதிரி வடிவா சாப்பிட்டு நல்ல உடம்பாயிருங்க, குளிரவே குளிரா சரியா?
இரவு காரை விட்டு வெளியே வேற இல்லை, இதில் கதை வேறு.
குளிர் இல்லை, இரவெல்லாம் நடந்ததுங்க.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஐயோ காரே ஃப்ரிட்ஜ் ஆயிட்டுடா, நீ வேற மனுஷன் பட்ட மாதிரி மனுஷனுக்கு தான்.
This one made for you.
ஆ சரி சரி, எங்களுக்கா செய்யணுமா?
ஆ අනේ අයියා අපේ යූත් අදර බලන්න ඔයා එනවා.
අතර එඩිට් එක දානවා.
ආ දාන්න දාන්න අදර இவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் நேற்று சேனலு.
தானா? ஆ சரி. ம் அஞ்சு பேருக்குமே டீ ஊற்றிடுவோம். அதில் நான் வேண்டாம் சொல்லிட்டேன். அதோட வந்து அங்காள பக்கத்தில் போய் வியூவை பார்ப்போம். அதே மாதிரி இதில் ரெண்டு ஜீவங்கள் வருது. இந்த ஜீவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி இருந்தது எப்படி இருந்தது இரவு?
அங்கே இரவா?
இரவு நல்லா இருந்தது.
இரவு நல்லா இருந்தது.
என்ன சிம்பிளாக சொல்லிட்டீங்க?
எப்படி சொல்ல வேணும்,
ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. சும்மா கொடுமையாக தான் இருந்தது.
குளிர் அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் டென் நல்ல டென் பரவாயில்லை.
ம் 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 ம்
சில பேர் கார் கேம் எடுத்தாங்க, காரும் கொஞ்சம் ஹீட்டாக இருந்தது.
காருக்கு அடுத்த நாள் விடிய கிளம்பி ஆளு டென்ட் எடுத்துறாங்களா?
அப்படி இல்லாட்டி கஷ்டம். ஆனால் அன்பிளான் ட்ரிப்பாக வந்து இது பெஸ்ட்.
அதான் ஃபன். ப்ரிப்பேராக வரக்கூடாது. இந்த கிளைமேட்டை சில் மட்டும் தானே வந்து நாங்கள், அதுக்கேற்ற மாதிரி ஓகே இருக்குது.
ப்ரிப்பேராக வந்தால் பாபிக்கு கூட பத்து மணி ஆகிடும்.
ம் நான் இந்த பனி எப்படி இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா புல் வந்து வெள்ளை கலர் அடிக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அப்படியே பனி பெய்தது தான். அதோட இதில் வந்து பாருங்கள், உண்மையிலுமே இந்த டென்ட் வண்டி அனுப்பிவிட்ட ஆக்களுக்கு நன்றி. இப்படி வேணுங்க தெரியுதா உங்களுக்கு எப்படி? இது இவ்வளோ பனி ஃபுல்லாக மழை பெய்யலை, பனி மட்டும்தான் பெய்தது. அதே மாதிரி கார்லேயும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக. உங்களுக்குள்ள யார் என்ன பேரெல்லாம் எழுதியிருக்கு ப்ரோண்டு? நீங்கள் தானே அது
அது அது உள்ளுக்குள்ளே கிடந்திருக்கு.
கிடந்திருக்கா? என்ன புதுசாக இருக்குது?
பழைய ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, என்ஆர்டி என்று யாரும் எழுதியிருக்காங்க.
இல்லை எழுது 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 இப்படி யார் எழுதுறது ஸ்டைலா?
ஆ அது சரி.
அது அந்த அந்த லெவலுக்கு ஒட்டி இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இதில் முதல்ல ஒட்டி இருந்த இதெல்லாம் இப்போ இன்றைக்கு மட்டும் ஓ இதில் ஸ்டிக்கர் ஒன்று இருந்திருக்கு, அது இப்போ வெளியில் வருது. இது என்னடா அப்போ இவ்வளோ நாள் கழுவி துடைக்க வராது பனியில் வந்துட்டேன். சொப்பன சுந்தரி இந்த வியூவோட பார்க்க நெருப்பாக இருக்குது. இங்கே வரேன். அதே மாதிரி இஞ்சால பக்கம் வந்து சூப்பரான வியூ. இன்னும் கொஞ்சம் வெயில் வர வட்டிக்கு இன்னும் நல்லாவே தெரியும்.
இதில் வந்து ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், ஒரு அந்த பனி மூடின ஒரு இதால் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி இந்த புல்லுகளில் வந்து வழுக்குது கொஞ்சம். அந்த ஒரு விஷயத்துலையுமே கவனமாக இருந்தோம்டா நல்லா. அப்பா உண்மையிலே அருமை. அதுவும் அந்த அந்த வியூலாம் பாருங்களேன், அப்படியே மலைக்கு மேலே அப்படியே முகில் இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மலையோட உயரத்தில் நாங்களும் இப்போ நிற்கிறோம். இதில் பாருங்கள், இப்போ பிளேண்டி கொடுத்துட்டோம். இதே இப்போ நாங்களேண்டா கொடுத்துருப்போம்ன்றது ஒரு கேள்விக்குறி தான்.
நான் கொடுத்துருப்பேன், கட்டாயம் கொடுப்பேன்.
அது சரி.
பக்கத்து டென்காரருக்கு அங்கால எடுக்காதீங்க, அங்கால எடுக்காதீங்க.
இதுல எல்லாம் பாருங்களேன், இந்த பனி பெய்தது எப்படி இருக்குண்டு, புல்லுகள் எல்லாம் படர்ந்து. இது இதே மாதிரி ஒன்று தான் நுரலியால் பனி பெய்துன்னு போட்டிருந்தவங்களும் இருக்கா. இப்போ இதிலிருந்து அங்காள பக்கம் அந்த லேக் பழைய கட்டடம்லாம் இருக்குது தானே, அதுகளை தான் பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த டொய்லெட் வசதியும் இருக்குது. எங்களுக்கு பக்கத்தில் இருந்ததில் வந்து அதில் இல்லை, இன்னும் கட்டையில். ஆனால் அங்கால இருக்கிறதுல இருக்கணும். இப்போ அதுகளையும் தான் பார்த்து சரி நல்ல முறையில் இருக்கான்றதை காட்டணும் அப்படின்னு போய் கொடுக்கும். இதில் ஒரு வித்தியாசமான மரம் ஒன்று இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஹட்டிலெல்லாம் இரவில் வந்து நெருப்பாங்கால மூட்டிகிட்டு இருந்தால் நெருப்பாக தானே இருக்கும். அப்பா என்ன குளிர்றா சாமி, நல்லா இருக்குது. ஒன்றுமே இப்போ அந்த ஸ்வீட்டர்லாம் போட்டு தான் தெரிஞ்சிருக்கா அது குளிர். இது போடாத ஸ்வீட்டர் போடாத பாருங்க கையெல்லாம். இதில் பாருங்கள், இந்த டீம் வந்து இப்போ ஒரே ஒரு டென்ட்டோட வந்திருக்கணும். மற்றது கேஸ் அடுப்பு சமைக்கிறதுக்கு சிங்களாக்கள் வந்தாலே அது ஒரு இதாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு டேஷ் ஐம்பத்தி ரெண்டு டேஷ் ஏறுறது முக்கியம் இல்லை, பன்னெண்டு சரி ஏறிச்சு பாருங்கள், அதுதான் டெஸ்ட்டு. அதே மாதிரி இந்த பேனுக்குள்ளேயே கொஞ்சம் பேர் படுத்திருக்கணும் போல இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கள செட் தான் உள்ளவே. ஆனால் நல்லா இருக்குது, நடக்க நடக்க அந்த குளிரை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் தான் வந்து இது இருக்குது. போன முறை வரைக்கும் தண்ணி குறைவாக இருந்தது. இந்த முறை நாங்கள் நடந்து போனோம்னா கட்டாயம் அதுக்குள்ள வலிக்கு விழுவோம். கொஞ்சம் சூரியன் எரிச்சா இது எரிச்சா அப்புறம் போகலாம். போன முறை இந்த ஒரு வியூவில் இருந்து ஃபோட்டோ எடுத்த ஞாபகம் அனோ என் நாட்களோட வந்தது. இந்த கட்டடம் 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 பார்ப்பு கொண்டு போய் கொண்டிருக்கு. இங்கே வேறு பின்னால் கஜன் தம்பியும் ஜெரின் தம்பியும் அதனால் அலஸ்டின் அண்ணாவும் வந்து கொண்டு இருக்கிறேன்.
இப்போ மாத்திட்டேன் ப்ரோ, ப்ரோன்ற மாத்திட்டேன்.
அது சரி, இல்லை அது உண்மைதான், மாற்றம் தேவைதான். ஆனால் எங்கட பேச்சு வழக்கில் அது சாதாரண விஷயம். ஸோ இங்கேயும் வந்து காதலர்கள் தங்களோட விளையாட்டுகளை காட்டியிருக்கணும். இது வந்து ஒரு பழைய டீ ஃபேக்ட்ரி என்று நினைக்கிறேன். அதை வந்து எரிச்சவேல் அப்படி என்ற ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் எரிச்சவேல் அப்படி என்ற ஒரு வரலாறும் இருக்குது. இது தொடர்பான விளக்கம் யாராவது உள்ளாக உள்ளூராக்கள் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளும். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே எழுதியிருக்கணும். ம் இப்போ சுற்றி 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 பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. சரி, பெரிய பெரிய சுவர்களாகவும் இருக்குது, நல்ல டிசைனாகவும் வச்சிருக்கணும். அதே மாதிரி இதில் தான் வந்து பாத்ரூம் இருக்குது. இது இல்லைன்னா பாவிக்கலாம், ஓரளவு ஓகே தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிக்கெட்டுக்கு காசு வேண்டினா பிறகு என்னத்துக்கு இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும். ஓகே, இங்கே பார்த்தீங்களாண்டா டாய்லெட் ஓகேயா இருக்குது. அதே மாதிரி இஞ்சாலேயும் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்றது தெரியல. இது டாய்லெட்டா இல்லை மோட்டர் ரூம் போல் இருக்குது. ஆ இல்லை போல் இருக்குது. அப்புறம் பார்ப்போம். இதை லொக் பண்ணியிருக்கணும், அதை மட்டும்தான் நான் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அங்காலேயும் ஒரு கட்டிடம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இதில் இருக்கிற மரங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான மரங்களாகவும் இருக்குது. இந்த வியூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்படியே உங்களுக்கு இதில் இப்போ தெரியுமா நினைக்கிறேன், பனி பெய்தது. இப்போ பார்த்திங்கன்னா எங்களோட வந்த ஜீவங்கள் இந்த கட்டிடத்தின் பின்பக்கத்துக்கு போயிட்டோம். அதில் போய் கொண்டிருக்கு. ஏதாவது வித்தியாசமாக இருக்கான்ட்டு பார்ப்போம். இந்த இதெல்லாமே ஒரு ஆர்ச் வடிவில் தான் கட்டி வச்சிருக்கணும். தலையெல்லாம் முதல்ல ஒரு பெரிய இடமே இருந்திருக்கு போல இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்க. எங்கே இருக்கீங்க? இருக்கீங்களா? ஆ இஞ்சாலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹட் ஒன்று இருக்குது. இன்னும் ஆனால் தேயிலை செடிகளையும் வைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இஞ்சால. இது என்ன கொட்டில் ப்ரோ? ஜாலியாக அரிசி வடிவாக இருக்குது. அதான் இதுக்குள்ளே டெண்டை போடலாம் மழையண்டு வந்தா. Wow nice.
தண்ணி வசதிகள் எல்லாம் தாராளமாகவே இருக்குது. எல்லா இடத்துலையும் தண்ணி வசதி.
நீங்கள் குளிக்கலாம், குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். வேணாம் அலட்சியம் ப்ரோ, தள்ளி விடவா தள்ளி விடவா தள்ளி விடவா தள்ளி விடவா.
ஆ இஞ்ச அவசரத்துக்கு கக்கா வந்தா
கடைசி ஆசையாக தான் இருக்கா? போடு வாடிது.
இங்க தண்ணி கிடாக்கு, இஞ்சால போ போ மலை இருக்கு.
அங்கே டாய்லெட்டே இருக்கு, அப்புறம் இங்கே போகிறீங்க?
அது வெட்ட வழியா இருக்கிறதெல்லாம் ஒரு சுகம் அப்பா.
கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அலட்சியம் ப்ரோ தோட்டது நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன். மழையண்டா இதுக்குள்ளே கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே சில வேளை மேலே இருந்து அட்டைகள் விழுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா இது பாட்டிக்காகவே வச்சுருக்காங்க போல. போத்துகள் எல்லாம் தாராளமாக இருக்குது. சாராய போத்துகள். அது என்ன பேர், என்ன பிராண்ட்?
அதான் நல்ல காலம். நாங்கள் இஞ்சால போவோம் வரையில சிவாஜிங்களா.
அதான் அப்புறம் என்ன நடந்திருக்கு. சரி அப்படியே நாங்கள் இதில் இருந்து போய் ட்ரோன் வியூ பார்ப்போம். ட்ரோன்லேயும் சார்ஜ் இல்லை பெருசாக, ஆனாலும் சம்பவம் செய்யலாம்.
Drone shot one two three.
Okay இப்போ ரோன் ஷாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது முழுமையாக வந்து எடுத்துருக்கிறோமா அப்படின்றது தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ஆஃப் ஆகிட்டு காரில் சார்ஜ் போடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா அது போடலாம் போயிட்டு. அதே மாதிரி பவர் பேங்கில் வந்து இதுக்கு டைப் சி கேபிளுக்கு சார்ஜ் போடலாம் போயிட்டு. ஆயிரம் தான் என்ன நடந்தாலும் தலைவர் தன் வேலையை காட்ட பசிக்கு சாப்பிட்டாச்சே.
வாழைப்பழம் கிடந்தது, நிறையா பழம் கிடந்தது.
ஆ ஆ
கொஞ்சம் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சா தான் ஒரு
திருப்பி நடக்கலாம் கீழே ரேட்டியம் மாதிரி. அதோட இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்குது. அதில் ட்ரோன் ஷாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பாருங்கள் சூரியன் வந்துட்டு வெளியில் சூப்பராக இருக்குது இந்த வியூ. அப்படியே கோபுரோக்கு எந்த அளவுக்கு தெரிய மாட்டேது தெரியல, ஆனால் அந்த ஷடோ எல்லாம் விழுது பாருங்கள் சூரியன். நல்லா இருக்குது உண்மையிலுமே இந்த வியூ. அந்த பயணிஸ் மரங்களுக்கு இடையால வர வியூ அருமை அருமை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா டென்ட்டை கலாட்டி கொண்டு இருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து ஒரே ஸ்டார்ட்டில் வந்து ஒரே அடியில் வந்து ஸ்டார்ட் வந்துட்டு உண்மையில சொப்பனம் சொப்பனம் தான். இதில் கீழே இறக்குறது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. சரி, அப்படியே டென்ட்டை கழட்டிட்டு வெளிக்கிடும். ஒன்றுலையும் சார்ஜ் இல்லை எடுக்கிற அளவுக்கு, அதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஃபோனு எல்லாம் ஆஃப் ஆகிட்டு. சரி, சொப்பனம் வலிக்கிட்டா டென்டெல்லாம் சுற்றியும் வச்சுட்டோம் உள்ள காருக்குள்ளே. அப்படியே இன்றைக்கும் எங்களை நடக்க வைக்க போகிறாங்க. வில்லுத்தகடுகள் போயிரு வந்துட்டு. வில்லுத்தகடு இல்லையே இதுக்கு சஸ்பென்ஷன். பாய்.
போட்டிருக்கேன்.
சரி, கீழே வரட்டும் நடந்து.
ஓகே, வெளிக்கிட்டோம்.
சொப்பன சுந்தரி தம்பி எங்கே தான் போயிட்டு வரேங்க. வா வா டப்பிட்டு வா. இயற்கை ரசிகன் குளத்தை போய் ரசிச்சுட்டு வர போலாம்.
அதாவது நார்மல் இதுக்கு
ரைட். எனக்கு ஏத்துறத கூட பயம் இல்லை, ரக்கிறதா பயம். பிரேக்கு சில் ப்ரோ.
சில் ப்ரோ.
ரங்கி ஒரு டப்புன்னு பிடிக்க ரெடியா இருக்குடா.
இந்த இடத்த விட்டு நாங்கள் இப்போ வலிக்கிறோம்.
பாய் ப்ரோ பாய்.
பாய் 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 பாய்.
என்ன தெரியுங்க ப்ரோ?
நீங்க என்ன கொடுத்துறீங்க அவங்களுக்கு?
நாங்க அவன் அன்பை கொடுத்தோம்.
ஐயோ இவ்வளோ ரக்கமா இருக்கு.
என்ன கொடுத்து நீங்க?
அன்பை ஏ இரவு இரவு கொடுத்தோம்.
அன்பையோ?
அன்பா புறா கொடுத்தது அதை
சரி, அவங்க களவெடுத்தாங்க. இந்த டிரைவர் தொழிலுன்றது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆளுடைய கையில் அவ்வளோ உயிரும் இருக்கு.
நாலு பேர் உயிர்.
பின்னா சொக்கச்சோரெல்லாம் சத்தம் கேட்குது. அலசி ப்ரோ பழுதா போனால் என்னத்தை செய்யுது?
குருநாகல்ல
ம் ஓ அதுக்கப்புறம் பிளான் மாறும் ப்ரோ. மெது மெதுவாக போய்கொண்டிருக்கிறோம், பயமாக இருக்கிறது. அம்மா அவங்க கீழே இறங்கணும், அதே ஒரு பகுதி அதுலேருந்து இன்னும் கீழே இறங்கணும். குத்தனவான பகுதிகளில் ரெக்கைக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் எக்ஸ்பர்ட் டிரைவர்ன்றால பேச இருந்து போகிறோம் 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 போய்கொண்டு இருக்கோம். இப்போ தான் கொங்கிர ரோட் அடிக்க வந்திருக்கோம். என்னமோ ஒரு ரெண்டு மூணு ரக்கங்கள் இருக்குது. இதுக்கு பிறகு தான் நடக்கணும் போல இருக்குன்னு தெரிஞ்சு வெற்றிகரமாக சொப்பன சுந்தரியில் கீழே வந்துட்டோம். சொப்பன சுந்தரி எங்களை காப்பாற்றிட்டான்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்
இப்போ ஃபுல் ரக்கம் கியரில் மட்டும்தான்.
அப்படி வராது கிளச்.
ஆ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ
அப்படி இடது பக்கம் போடணும். இதில் அந்த கடை இருக்குது, இதில் நிப்பாட்டுங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டு.
I know I know சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிட்றல எல்லாம் கடை போட்டு. சரி எடுங்க, அப்படியே போவோம். சரி, நாங்கள் இதில் இருந்து அடுத்ததாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் அலஸ்டின் ப்ரோவையும் பாருங்கள்.
பாருங்க, எல்லாரையும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி டிரைவர்ஸ் இருக்கணும்ன்றது உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.
என்னத வீடியோ பயந்து கொள்றதா?
தெரியப்படுத்துங்க, கொஞ்சம் அயர்களை கொடுங்க. நேற்று வந்து எங்களோட குழம்பிட்டார், நீங்கள் ஒன்று ப்ரொமோட் பண்ணுறீங்க இல்லை எங்களை.
குழம்பிட்டார். ஆ ஆனா அது ஒன்று நடந்தது இரவு. ஐயோ, இரவு இரவு ஆள் வந்து நிதானம் இல்லாத நேரத்துல செய்தார் வேற ஒரு கூத்துண்டு.
அடே ஞாபகம் வந்துட்டா உங்களுக்கு.
அதான் எங்களை எல்லாரையும் அஞ்சு வருஷத்தில் ஒழிச்சு கட்டு வரோம் அப்படின்னு
நிதானம் இல்லாட்டா குளிர் தானே.
ஆ அதுல கணக்கு கதை இதை பற்றி திரும்ப ஒரு வீடியோ ஒன்று போடணும்.
எல்லாம் சபதம் விட்டார்.
போடணும்.